நீலகிரி முதுமலை புலிகள் காப்பகம் தெப்பக்காட்டில் வனத்துறைக்கு சொந்தமான கட்டிடத்தில் ஆலோசனைக் கூட்டம். கூடலூர் அருகே உள்ள முதுமலை புலிகள் காப்பகம் தெப்பக்காட்டில் வனத்துறைக்கு சொந்தமான கட்டிடத்தில் தமிழகம், கேரளா மற்றும் கர்நாடகா என மூன்று மாநில காவல்துறையினர், வனத்துறையினர், மதுவிலக்குத்துறை ஆகியோர் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. எல்லைப் பகுதிகளில் மாவோயிஸ்ட்கள் நடமாட்டம், வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல், எல்லைப் பகுதிகளில் உள்ள பதற்றமான வாக்குச்சாவடிகள் மற்றும் மூன்று மாநில எல்லைப் பகுதிகளில் நடைபெறும் சட்டவிரோத செயல்கள், போதைப்பொருள் ஊடுருவல் ஆகியவைகளை தடுப்பது குறித்து மூன்று மாநில உயர் காவல்துறை அதிகாரிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்று நடைபெற்றது. கோவை சரக டிஐஜி சரவணகுமார் தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் நீலகிரி மாவட்ட எஸ்பி, ஏடிஎஸ்பி, ஈரோடு மாவட்ட எஸ்பி, கர்நாடகா மாநிலம் காமராஜ் நகர் எஸ்பி, கேரள மாநிலம் விழுப்புரம் மாவட்ட எஸ்பி, மதுவிலக்கு பிரிவு இணை இயக்குனர், முதுமலை புலிகள் காப்பக இணை இயக்குனர் ஆகியோர் ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.